குறிப்பிட்ட அந்த இளைஞர்களோடு தொடர்பில் இருந்த இராணுவத்தினர் இவர்களுக்கு நெருக்கமானவர்கள். அவர்கள் தாக்கினார் என்பதை விட இப்போது அவர்கள் அகப்பட்டிருக்கிறார்கள். அதாவது இவர்களோடு சம்பந்தப்பட்டவர்கள் அகப்பட்டிருக்கிறார்களே தவிர தாக்கியவர்களாக இருக்க முடியாது. ஏனென்றால் தாக்கியவர்கள் இதை தடுப்பதற்காக தான் தாக்கி இருக்கிறார்கள். ஆகவே இந்த இப்போது கைது செய்யப்பட்ட இராணுவத்தினர் உண்மையில குற்றவாளிகளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதாவது அந்த மேஜர் தரத்தில் இருப்பவர் ஒருத்தர் தாக்குகிறார் என்றால் அது அவருடைய பொறுப்பு. அவர் இந்த இராணுவத்தினரை கட்டுப்படுத்த முடியாமல் தான் இந்த மக்களை தாக்கி இருக்கிறார். ஆகவே அந்த இராணுவ அதிகாரி மீதுதான் நாங்கள் குற்றம் சாட்ட வேண்டுமே தவிர இவர்களை வர சொல்லி இவர்களோடு போனிலே உரையாடியவர்கள் வந்து இவர்களுடைய ஒரு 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 சுமூகமான ஒரு நட்பு இருந்திருக்கும். அவர்களுக்கு அதாவது அவருடைய நலன் சார்ந்த நட்பாக இருந்திருக்கும். ஆகவே இப்போது இந்த வழக்கின் மூலம் கைது செய்யப்பட்டவர்கள் இந்த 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 கொலையில சம்பந்தப்படாதவர்களாகத்தான் நிச்சயமாக இருப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் இவர்களோட தொடர்பில் இருந்தவர்கள். இவர்களை தடுப்ப, அதாவது இந்த இராணுவத்தினரை தடுப்பதற்கு மேல்மட்டம் செய்த நடவடிக்கை தான் இந்த கொலை. ஆகவே கைது செய்யப்பட வேண்டியவர்கள் இவர்களுக்கு மேலே உள்ளவர்களை தவிர இப்போது அகப்பட்டவர்கள் அல்ல. இவர்கள் குற்றவாளிகளாக இருப்பதற்கான இந்த வாய்ப்புகளும் இல்லை.